இன்னைக்கான டாபிக் வந்து ஜென்ரலான ஒரு டாபிக் மேம். அதாவது பெண்களுக்கு வந்து முக வசீகர தோற்றம் பெறத்துக்கு பெண்கள் என்ன பண்ணணும்?
மக்களுக்கு வந்து கிரகநிலைகளை சொல்லி கொடுக்கணும். அப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு சப்ஜெக்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மற்றவங்களுக்கு அதை வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இவங்க கேட்டாங்க, வசீகரமான தோற்றம் இருக்கணும்னு. இதுக்கு வந்து சாமுத்ரிகா லட்சணம் அப்படின்னு சொல்கிறோம். எப்பொழுதுமே நான் இங்கே பார்த்துருக்கேன், ஒரு சின்ன வயசு பொண்ணுங்க, சின்ன வயசு பசங்க, இவங்க வந்து கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ அவங்க அம்மா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குறையை சொல்லுவாங்க. ஐயோ மேடம், என் பொண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு அங்க குறை இருக்கு, பொண்ணுக்கு வந்து இப்படி வந்து முகத்துல வந்து இப்படி இருக்கு, இவளை யார் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு.
நடிகை சீதா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா
அவங்க வந்து இப்ப ரீசெண்டா மொட்டை போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா
அவங்க வந்து ரொம்ப அழகு, அவங்கள தெரியாதவங்களே கிடையாதுன்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா
நிறைய பேர் அவங்கள ரசிப்பாங்க, அழகா இருக்காங்கன்னு சொல்லி.
ஆமா.
அவங்க ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பெண்களுக்கான பதிவு அப்படின்னு நம்ம சேனலை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய நல்ல பதிவுகள் நீங்க வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க.
ஆமா.
நீங்க சொல்ற பூஜை முறைகளா இருக்கட்டும், இல்ல வழிபாட்டு முறைகளா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நிறைய பேர் அதுக்கு ரிப்ளைவும் கொடுக்குறாங்க. இன்னைக்கான டாபிக் வந்து ஜென்ரலான ஒரு டாபிக் மேம். அதாவது பெண்களுக்கு வந்து முக வசீகர தோற்றம் பெறத்துக்கு பெண்கள் என்ன பண்ணணும், கிரக நிலைகளை வைத்து நீங்க சொல்லுங்க மேம்.
என்கிட்ட ஸ்ரீவித்யா நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, எனக்கு ராசி பலன் கொடுங்க மேடம், இந்த பெயர்ச்சி பலன் கொடுங்க, அந்த பெயர்ச்சி. நான் எதுவுமே தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா பலன்கள் சொல்கிறத விட இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும் பொழுது நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டுன்னு. உங்களுக்குள்ளேயே நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், ஏன் மேடம் வந்து ராசி பலனே சொல்கிறது இல்லை அப்படின்னு. எனக்கு என்னமோ ராசி பலன் சொல்கிறதுல அவ்வளோ விருப்பம் கிடையாது. மக்களுக்கு வந்து கிரகநிலைகளை சொல்லி கொடுக்கணும். அப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு சப்ஜெக்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மற்றவங்களுக்கு அதை வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஜென்ரலி டாபிக் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். இப்போ இவங்க கேட்டாங்க, வசீகரமான தோற்றம் இருக்கணும்னு. இதுக்கு வந்து சாமுத்ரிகா லட்சணம் அப்படின்னு சொல்கிறோம். எப்பொழுதுமே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கோ அப்படி தான் உங்களுடைய முகம் இருக்கும். இந்த சில பேர் வந்து சிரிப்பே இருக்காது, சிடு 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 சிடுன்னு. எங்கள் வீட்டில் எல்லாமே இருக்குது, இது வீட்டில் ஒரு கேரக்டர் இருக்கும். அது அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும், கொஞ்சம் சிரிங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அது எப்படி அப்படி இருக்காங்கன்னே எனக்கு தெரியல.
ஒரு சிரிப்பு வந்து வராமல் நம்ம வந்து அவங்கள பார்க்கும்போதே ஐயோ அந்த சிடுமூஞ்சி இருக்கா நான் வரலப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து வீட்லேயே வந்து கேட்டு பாருங்களேன், இந்த கேரக்டர் இருக்குது வீட்டில் அப்படின்னா நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஜென்ரலி ஒரு ஹாஸ்யம்னு சொல்கிறது, ஒரு சிரிக்கிறதோ இல்லை நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட இனிமையாக பேசுகிறதோ, இது எல்லாத்துக்குமே நம்ம மனசு தான் காரணம். நிறைய பேருக்கு வந்து சில மனிதர்களை பார்த்தாலே வந்து பிடிக்காது. யாரையுமே பிடிக்காது. பெத்த பசங்களை பிடிக்காது, கட்டின பொண்டாட்டியை பிடிக்காது, இல்லை கணவனை பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு எரிச்சல், கோபம், இது எல்லாமே இருக்கும். ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து இருக்கும். இது எல்லாமே கிரகங்களை சார்ந்தது தான். ஒருத்தர் ரொம்ப பாசமாக அந்த பாசத்தினால ஏமாறுறதும் கிரகங்களால தான். ஸோ இந்த மாதிரி ஒரு மனசை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திரன் தான். நான் வந்து என் அண்ணன் தம்பிங்க எல்லாருமே என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி உட்கார அழக்கூடிய பெண்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அக்கா தங்கச்சிலாம் என்னை ஏமாத்திட்டான்னு. ஸோ இது கிரகங்கள்ல சொல்லும் பொழுது பித்ருஸ்தானம்னு சொல்றது சூரியனை வைத்து அப்பா, சில பேருக்கு அப்பா சரியில்லாமல் இருப்பாங்க. மாத்ருஸ்தானம் அம்மா, இது வந்து சந்திரன். இப்படி செவ்வாய் வந்து பிரார்த்ரு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி. ஸோ இது எல்லாமே கிரகங்களை சார்ந்தது தான். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு வசிய தோற்றம் இருக்கிறதுக்கு ரொம்ப அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுடைய உருவத்தில் வந்து ஏதாவது குறைபாடு கூட இருக்கலாம். உங்கள் பிறவியிலேயே ஒரு அங்க ஊனமாக கூட இருக்கலாம். அதற்கு அவங்க அழகு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க மனசு ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அவங்க அவ்வளோ பணம் வச்சிருந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? அவனுக்கு ஒரு தான தர்மம் பண்றதுக்கு மனசு இல்லை அப்படின்னா அவங்க ரொம்ப அழகா அவங்கள பண்ணிக்கிறது தான் அவங்க மனசுல. ஸோ அழகு அப்படிங்கிறது முகத்தில் இருக்கிறத விட மனசுல இருக்கிறது தான் உண்மையான அழகு. எவ்வளோ நம்ம காக்காவை சொல்றோம், சில பேர் வந்து சொல்லுவாங்க ரொம்ப அவனை பாரு அண்டங்காக்கா மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டுனே. பட் காக்காவோட என்ன ஒரு அழகான குணம் பாருங்க. அது வந்து அவங்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய பலம். அந்த காக்காக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எப்படி ஒரு கூட்டமா வருது. ஸோ அழகு வந்து தோற்றத்தில் வந்து கிடையவே கிடையாது. ஒரு மனிதன் எப்படி நடந்துக்கிறான், மற்றவர்களிடத்தில் எப்படி உபசரணை பண்றாங்க, மற்றவர்களினுடைய உணர்வை எப்படி புரிந்து கொள்றாங்க அப்படிங்கிறதான். சில ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் தோற்றத்தில் வந்து அவங்க அழகாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க குடும்பம் பண்ற அழகு இருக்கு பார்த்தீங்களா? அந்த கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் விட்டு கொடுத்து போறதாக இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து ஒரு 10 ரூபாய் சம்பாதிச்சா கூட அந்த 10 ரூபாயில சந்தோஷமாக வாழறாங்க. இதெல்லாம் தான் அழகு. போய் பியூட்டி பார்லர்ல நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணி இல்லைன்னா ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு மற்றவங்க வந்து நம்மளை திரும்பி பார்க்கறதுக்கு வந்து அது வசீகரண தோற்றமோ இல்லை அது அழகோ, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நான் ஒரு பப்ளிக்ல இருக்கிறதுனால ஒரு ஒரு நாளைக்கு நான் டெய்லியே வந்து 10 பேரை நம்ம பார்க்குறோம், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியுது, பேசுகிறோம். இந்த அழகு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவோ இல்லை வசீகரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவோ யாருமே வாழறதே கிடையாது. எனக்கு அன்பு கிடைக்கல, என்கிட்ட பசங்க பாசமா இல்லை, என் கணவர் பாசமா இல்லை, எனக்கு அன்புக்காக நான் ஏங்குறேன்னு சொல்றவங்க இந்த உலகத்துல வந்து அதிகமான நபர்கள் தான். அழகு என்பது ஒரு வயது வரைக்கும் தான். ஸோ இளமையிலையும் சரி முதுமையிலையும் சரி உங்க மனசு அழகா இருந்தாலே உங்களுக்கு முகம் வந்து அந்த வசீகரண தோற்றம் கண்டிப்பாக இருக்கும். 80 வயசு ஆளுங்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவங்க மனசு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம், அடுத்தவங்க கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறதுல ஒரு சந்தோஷம், அடுத்தவங்களுக்காக ஆறுதலா பேசுறீங்க பாருங்க, அது ஒரு சந்தோஷம். இதெல்லாமே நம்மளை அழகா வைக்கும், நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப அழகாக்கும். நான் வந்து காலையில எந்திரிச்சு முகத்தை வந்து மசாஜ் பண்றேன், இல்லை நான் வந்து பியூட்டி கான்ஷியஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்காக நீங்க தோற்றத்துல அழகா இருக்கலாம், ஆனா ஒரு சுயநலமா வாழறீங்க பாத்தீங்களா, அது என்னைக்குமே அது அழகா வரவே வராது. ஃபோட்டோக்கு வேணா நல்லா இருக்கலாம், அதை நம்ம வந்து ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சுக்கலாமே தவிர வாழ்க்கையில ஒரு நிறைவோ இல்லை நான் 10 பேர் வந்து நம்மளை வந்து ஒரு 10 பேரை நம்ம சந்தோஷப்படுத்துகிறோம், மற்றவர்களினுடைய கஷ்டத்துல நம்ம பங்கெடுத்துக்கிறோம், இதெல்லாம் தாங்க உண்மையான அழகு. நீங்க கருப்பா இருக்கலாம், இல்லை நீங்க சிகப்பா இருக்கலாம், உங்க கண்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், மூக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம், பல்லு எப்படி வேணாலும் இருக்கலாம். முகத்தோற்றத்தை வைத்து ஒரு வசீகரணம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம். மனசுல இருக்கக்கூடிய அழகு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் என்னைக்குமே நிரந்தரமா இருக்கும். அதற்கு சந்திரன் காரணமாக இருப்பார். ஜாதகத்துல சந்திரன் நல்லா இருந்ததுன்னா ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷத்தையும் பார்த்து மற்றவர்களுக்கும் பிடித்தவராக வாழ்ந்து இந்த உலகமே நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம ஒரு வசீகரத்தோட கண்டிப்பாக நம்ம வாழ முடியும். அழகு என்னதான் இருக்கட்டும்ங்க, உனக்கு மனசு நல்லா இல்லை, இல்லை உன் நடவடிக்கை நல்லா இல்லை, உன் நடத்தை நல்லா இல்லைன்னா யாருமே உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்போ வசீகரண தோற்றத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது வாழ்க்கையில். அதனால் நீங்கள் வந்து கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு ஐயோ நான் அப்படி இல்லையே இப்படி இல்லையே அப்படின்லாம் நீங்கள் சொல்லி வருத்தமே படாதீங்க. நம்ம யாரெல்லாம் அழகு அப்படின்னு நம்ம பார்த்து எப்பவுமே சொல்லுவாங்க, அழகு வந்து என்றைக்குமே ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு தோற்றத்தில் நம்ம வந்து அழகாக இருக்கோம், இல்லை தோற்றத்தில் நம்ம ரொம்ப வசீகரமாக இருக்கோம் அப்படின்னாலே ஏதோ ஒரு ஆபத்தும் நமக்கு அது கூடவே இருக்கும் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். அழகான பாரியால் அஜாத சத்ரு அப்படின்னுவாங்க. ஸோ எப்பொழுதுமே மனைவி ரொம்ப அழகாக இருக்கக்கூடாது அப்படின்றத வசனமே சொல்லி வச்சுருக்காங்க. அழகு, வசீகரணம் இது எல்லாமே நம்மளுடைய உள்ளம், நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய செயல், இது மூன்றும் தான் அழகை பற்றி சொல்லுமே தவிர உங்களினுடைய வெளி தோற்றமோ இல்லை உங்களினுடைய நிறம், நீ வந்து ரொம்ப ஒரு நல்ல பளபளன்னு ஸ்கின்னெல்லாம் அப்படியே ஷைனிங்காக இருக்கிறதெல்லாம் வந்து வசீகரணமே கிடையாது. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எவன் ஜாதகத்தில் சந்திரன் நன்றாக இருக்கிறானோ அவனுக்கு வந்து எல்லா விதமான சந்தோஷமும் அவன் வாழ்க்கையில கிடைக்கும். அதுதான் உண்மையிலேயே அழகு.
சூப்பர் மேம், அழகா இருந்தது நீங்க சொன்னதும். எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. நிச்சயமா முகத்தோற்றம் அப்படிங்கிறது இல்ல, அவங்க மனசை தான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப சூப்பரா சொல்றீங்க.
ஆமா, அதாவதுமா நான் இங்க பார்த்துருக்கேன், ஒரு சின்ன வயசு பொண்ணுங்க, சின்ன வயசு பசங்க, இவங்க வந்து கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ அவங்க அம்மா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குறையை சொல்லுவாங்க. ஐயோ மேடம், என் பொண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு அங்க குறை இருக்கு, பொண்ணுக்கு வந்து இப்படி வந்து முகத்துல வந்து இப்படி இருக்கு, இவளை யார் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல அவளுங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, அழகா குடும்பம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க பசங்களோட எல்லாம் என்னை வந்து பார்த்துருக்காங்க. அப்போ ஒரு அழகு இல்லை ஒரு வசீகரணம் அப்படிங்கிறது தோற்றத்தில் கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொருத்தரினுடைய பிறவிக்கும் இறைவன் ஒரு காரண காரியம் கண்டிப்பாக வைத்திருப்பான். அதனால நீங்க வந்து ஒரு உடல் ஊனமா இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு அங்க ஊனம் இருக்கு, இல்லை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைபாடு இருக்குன்னா கூட நீங்க பெருசா கவலையே படாதீங்க. உங்களினுடைய பிறப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், உங்களுக்கும் ஒரு துணை கண்டிப்பாக இருக்கும்.
நிச்சயமா மேம். இந்த கொஸ்டின் ஏன் கேட்கணும் அப்படின்ற தாட் எனக்கு வந்ததுன்னா, நடிகை சீதா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா,
அவங்க வந்து இப்ப ரீசெண்டா மொட்டை போட்டிருக்காங்க.
ஆமா, ஆமா,
அவங்க வந்து ரொம்ப அழகு, அவங்கள தெரியாதவங்களே கிடையாதுன்னு சொல்லலாம்.
ஆமா, ஆமா,
நிறைய பேர் அவங்கள ரசிப்பாங்க, அழகா இருக்காங்கன்னு சொல்லி.
ஆமா.
அவங்க மொட்டை அடிக்கணும் அப்படின்ற தேவையே இல்லை. அப்படி இருக்கிறவங்க அந்த அழகெல்லாம் பொருட்படுத்தாம அவங்க மொட்டை போட்டிருக்காங்க.
அவங்க ஐ திங்க் நானும் ஒரு பதிவு பார்த்தேன், அவங்க அழகா தான் இருக்காங்க. மொட்டை அடிச்சுமே அவங்க அழகா இருக்காங்க.
மொட்டையில ஆமா ஆமா
என் ஃப்ரெண்டு அவங்க ராதாரவி சிஸ்டர், அவங்க திருப்பதிக்கு வரணும்.
ஆமா.
அப்போ நான் என் கூட வந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, பாரதி நான் மொட்டை அடிக்கணும், சுவாமிக்கு முடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நான் தான் கூட இருந்து நானும் அவங்களும் தான் போனோம். அவங்க மொட்டை அடிச்சு அவ்வளோ அழகா இருந்தாங்க. நான் சொன்னேன், ஐயோ ரத்தி, நீங்க வந்து முடி இருந்து அழகா இருந்ததோட முடி இல்லாம நீங்க அழகா இருக்கீங்கன்னு. அவங்க அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க அக்கா ஒரு அழுக ஒன்று அழுதாங்க. அந்த ஐயோ என்ன ரத்திமா இப்படி ஆயிட்டியே இப்படி ஆயிட்டியேன்னு சொல்லி அழுதாங்க அவங்க. பட் ஆக்சுவலாக ரத்தி பார்க்க ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தாங்க. ரொம்ப நான் சொன்னேன், நீங்கள் முடி இருக்கிறத விட முடி இல்லாமல் அழகாக இருக்கீங்கன்னு. ஸோ பெண்களுக்கு அவங்க ரத்தி வந்து எப்போவுமே ரொம்ப ஒரு ஹாஸ்யம் அவங்கள்ட்ட உண்டு. ரொம்ப வெரி வெரி ஹியூமரஸ் பர்சன், மனசால ரொம்ப நல்லவங்க. இதெல்லாம் வந்து ஒரு மொட்டை அடிக்கிறதுனால எல்லாம் அழகெல்லாம் போகவே போகாது.
அது அழகுங்கிறது நான் தான் சொல்கிறேன்ல, நம்ம எண்ணத்தில் இருக்கிறது தான் அழகே தவிர தோற்றத்தில் இல்லை.
கண்டிப்பா மேம். அழகுன்னா என்ன அப்படின்றத இந்த பதிவை பார்த்து நிச்சயமா மக்கள் தெரிஞ்சுக்கணும். Thank you ma'am.
நன்றி மேம்.
என்ன நேர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாரதி ஸ்ரீதர் மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.